Hi friends, வணக்கம் and welcome to R K News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய செய்தி, செம குட் News. அரசு பள்ளிகளில் இணையதள வசதி, தமிழ்நாடு அரசு வெளியிட்ட சூப்பர் அறிவிப்பு. மொத்தமுள்ள முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூன்று அரசு பள்ளிகளில் இருபதாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி இரண்டு பள்ளிகளில் இணையதள வசதி வழங்கும் பணியானது முழுமையாக முடிக்கப்பட்டு மீதமுள்ள பதினேழாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஓரு அரசு பள்ளிகளுக்கு ஜூன் மாத இரண்டாம் வாரம் இறுதிக்குள் நிறைவடையும் வண்ணம் பணிகள் நடைபெற்று வருகிறது என்று தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக தமிழ்நாடு அரசின் செய்தி மக்கள் தொடர்புத்துறை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், வளர்ந்து வரும் தொழில்நுட்ப உலகில் எதிர்காலத்துக்கு ஏற்ற வகையில் அரசு பள்ளி மாணவர்களை தயார்படுத்தும் பொருட்டு தொழில்நுட்ப உள்கட்டமைப்பை மேம்படுத்துவது மிக முக்கியமானது. மேலும் ஆறாயிரத்தி இருபத்தி மூன்று அரசு உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகளில் உள்ள உயர் தொழில்நுட்ப ஆய்வகங்களில் ஐந்து மற்றும் ஆறு எம்பிபிஎஸ் இணைய வசதி ஏற்படுத்தப்பட்டு மாணவர்கள் பயன்படுத்தி வந்தனர். தற்போதைய நிலையில் மாணவர்களின் கற்றல் கற்பித்தலை எளிமையாக்கும் பொருட்டு பாடப்பொருள்கள் அனைத்தும் காணொலி வாயிலாக வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் மாணவர்களுக்கான உயர்கல்வி வழிகாட்டுதல்கள், மொழி ஆய்வக செயல்பாடுகள், மனவெழுச்சி நலன் மேம்பாட்டு பயிற்சிகள் மற்றும் மாணவர்களுக்கான மதிப்பீடுகள் போன்றவை உயர் தொழில்நுட்ப ஆய்வகங்கள் மற்றும் திறன்மிகு வகுப்பறைகள் மூலம் வழங்கப்பட இருக்கிறது. மேலும் மேற்குறிப்பிட்ட செயல்பாடுகளை பள்ளிகளில் மேற்கொள்வதற்கு ஏற்கனவே இருந்த ஐந்து மற்றும் ஆறு எம்பிபிஎஸ் இணைய வேகத்தை உயர்த்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. தமிழ்நாடு அரசு பிஎஸ்என்எல் நிறுவனத்துடன் இணைந்து இணையதள வசதியினை ஏற்படுத்தி வருகிறது. தமிழகத்தில் உள்ள ஆறாயிரத்தி இருநூத்தி இருபத்தி மூன்று அரசு உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகளில் இதுவரை ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்று பள்ளிகளில் இணையதள வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. மொத்தம் உள்ள ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு நடுநிலை பள்ளிகளில் மூவாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது பள்ளிகளில் இந்த வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் தொடக்க பள்ளிகளை பொறுத்தமட்டில் மொத்தமுள்ள இருபத்தி நான்காயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி எட்டு பள்ளிகளில் பத்தாயிரத்தி அறுநூற்றி இருபது பள்ளிகளில் இணையதள வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இப்பள்ளிகளுக்கு அதிவேகம் கொண்ட இணைய இணைப்பு வழங்கப்பட்டுள்ளது. மொத்தமுள்ள முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூன்று அரசு பள்ளிகளில் இருபதாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி இரண்டு பள்ளிகளில் இப்பணியானது முழுமையாக முடிக்கப்பட்டு மீதமுள்ள பதினேழாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஓரு அரசு பள்ளிகளுக்கு ஜூன் மாத இரண்டாம் வார இறுதிக்குள் நிறைவடையும் வண்ணம் பணிகள் நடைபெற்று வருகிறது. வரும் கல்வியாண்டு முதல் அரசு பள்ளிகளில் பயிலும் மாணவ மாணவிகள் கற்றல் செயல்பாட்டில் புதுமையான அனுபவங்களோடு உத்வேகமான மனநிலையோடு கல்வி கற்பார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.